வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, கரம் பிடித்து வழிநடத்துவாராக. நம்முடைய ஆராதனைகளிலும் விசேஷித்த ஆவிக்குரிய கூட்டங்களிலும் தனி ஜெப நேரங்களிலும் பாடல்கள் மிகவும் முக்கிய இடத்தை வகிக்கின்றது. பாடல்கள் இல்லாத ஆராதனைகளோ ஜெப நேரங்களோ இல்லை என்று நாம் சொல்ல முடியும். ஆனால் எல்லா நிகழ்ச்சிகளிலும் பாடல்களை எந்த அளவிற்கு உணர்ந்து நாம் பாடுகிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த வரிகள், பாடுகின்ற அந்த வரிகள் நம் வாழ்க்கையோடு ஒத்துப்போகும் பொழுதுதான் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். அந்த ஆராதனைகளும் அர்த்தமுள்ள ஆராதனைகளாக இருக்கும். தந்தேன் என்னை இயேசுவே, அருமையான பாடல். இந்த பாடலை நாம் பாடுகின்ற பொழுது நம்முடைய எல்லா காரியங்களிலும் ஆண்டவருக்கு நம்மை கொடுத்திருக்கிறோமா? நம் வாழ்வில் நடக்கும் எல்லா காரியங்களும், நான் எடுக்கின்ற எல்லா முடிவுகளிலும் ஆண்டவருடைய விருப்பம் இருக்கிறதா? அதுதான் என்னை தந்தேன் என்று பாடுவதனுடைய அர்த்தம். இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன் என்று பாடிக்கொண்டே உலகத்தின் பின்னால் போய்க் கொண்டிருக்கும் கூட்டமும் உண்டு. அன்பானவர்களே, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள் என்று வேதம் கூறுகின்றது. வேதத்திலே சில மக்கள் பாடின நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். யாரெல்லாம் ஆண்டவருக்கு மகிமையாக உண்மையாக பாடினார்கள், எந்த சூழ்நிலையில் பாடினார்கள் என்று சொல்லி காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்கள் பாடுகிறார்கள். சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி மூன்று இவ்விதமாய் கூறுகிறது: நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். மீட்டு கொண்ட ஆத்துமாவும் தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார் என உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுக்கப்பட்ட அனுபவத்தை பெற்ற தாவீது சங்கீதம் நாற்பதில் பாடுகிறார், கூறுகின்றார். ஆம் அன்பானவர்களே, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்கள், பாவ மன்னிப்பை பெற்றவர்கள், மீட்பின் அனுபவத்தை பெற்றவர்கள் பாடுவார்கள். இரண்டாவது, எல்லா நேரங்களிலும் அவரை மறக்காமல் நம்புகிறவர்கள் பாடுவார்கள்.
அநியாயமாய் செய்யாத குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையிலும் பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடினார்கள் என அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். ஆம், பாடி துதிக்கும் போது தேவ பிரசன்னம் நம்மை ஆட்கொள்ளுகின்றது, கட்டுகள் கழன்று போகின்றது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலும் ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே செயல்படுவதை உணர முடியும். ஆம், யார் பாடுகிறார்கள்? எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவரே, கடினமான நேரத்திலும் நான் உம்மை மனதார துதித்து பாடுவேன். மூன்றாவதாக, தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை அர்ப்பணித்தவர்கள் பாடுகிறார்கள். காபிரியேல் தூதன் மூலமாக தேவனுடைய மீட்பின் திட்டம் மரியாளுக்கு திடீரென்று வந்த பொழுது புரியாவிட்டாலும் அதற்கு கீழ்ப்படிந்து அவர்கள் என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது என பாடினார்கள் என்று லூக்கா முதலாம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம். ஆம், ஆண்டவருக்கு தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய திட்டத்திற்கு தங்களை அர்ப்பணித்தவர்கள் உண்மையாய் பாடுவார்கள். நான்காவதாக, கர்த்தரால் வெற்றி பெற்றவர்கள் பாடுவார்கள். செங்கடலை பிளந்து ஆண்டவர் பாதைகளை உருவாக்கி பார்வோனின் சேனைகளிடத்திலிருந்து வந்த ஆபத்தை இஸ்ரவேலர்கள் வெற்றியாய் கடந்து வந்த பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் மிரியாமும் சந்தோஷமாய் கர்த்தரை துதித்து நன்றி செலுத்தி பாடினதை யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆம், பிரியமானவர்களே, யாருடைய பாடல் அர்த்தமுள்ள பாடலாக இருக்கும்? யார் உண்மையாகவே ஆண்டவருக்கு பிரியமாக பாடுகிறவர்கள்? மீட்கப்பட்ட அனுபவம், நம்பும் அனுபவம், அர்ப்பணிய அர்ப்பணி அர்ப்பணித்தவர்களின் அனுபவம், கர்த்தரால் வெற்றியடைந்த அனுபவம், இந்த அனுபவங்களை பெற்றவர்கள்தான் பாடுகிறார்கள். இவர்களுடைய அனுபவங்கள் தான் பாடலாக வருகின்றது. வேதத்தில் பாடினவர்கள் அனுபவித்து உண்மையாய் பாடினார்கள். எப்படிப்பட்ட உணர்வுகளோடு நாம் பாடுகிறோம் என்பது முக்கியம். நம் பாடல் நேரங்கள் அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். நாம் பாடுகின்ற வரிகளுக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அனுபவித்து நாம் பாட வேண்டும். ஆண்டவர் நம்முடைய பாடல்களை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றார். உண்மையாக அனுபவித்து பாடுகின்ற பொழுது உண்மையாகவே அவர் சந்தோஷப்படுவார். அவருடைய பிரசன்னத்தினால் நம்மை நிரப்புவார், ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.